பிரபல அரசியல் புரோக்கரும் பிளாக்மெயில் பேர்வழியுமான சவுக்கு சங்கர் நேற்று கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏழு லட்ச ரூபா மோசடி வழக்கு ஒன்று அவன் மேலே வந்து பதிவாகி இருக்கிறது. இதனால் காவல்துறை அவனை வந்து இந்த வழக்கில் காவலுக்கு எடுத்து நாலு நாள் விசாரணை செய்யலாம் என்று நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. சவுக்குக்கும் கரூருக்கும் ஏற்கனவே ஒரு தொடர்பு உண்டு, ரொம்ப சுவாரஸ்யமான தொடர்பு. சவுக்கு இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பிளாக்மெயில் தொழிலில் கொடிகட்டி பறந்தான், அதனால் வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு போனது. அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் ஆளாகி இருக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து கரூர் தான். சவுக்குக்கும் கரூருக்குமான அந்த மர்ம தொடர்புகளை அலசுவதுதான் இன்னைய episode. Welcome to news roast. கரூருக்கு போனால் காலாட்டிக்கிட்டே பொழைக்கலாம் அப்படின்னு சவுக்குக்கு ஐடியா கொடுத்தது வேற யாரும் கிடையாது, நம்ம ஆடு அண்ணாமலை தான். நம்ம ஆடு அண்ணாமலையும் அதே கரூர் பகுதியை சார்ந்தவர் தான். சில வருடங்களுக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு சூமோட்டோ கேஸ் எடுத்து நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் சவுக்குக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஆறு மாத சிறை தண்டனை கொடுத்தாரு. அப்போ அவன் ஜெயிலுக்கு போனப்போ அதை வந்து திமுக அரசாங்கத்தின் மீது அந்த பழியை எடுத்து போட்டு திமுக தான் சவுக்கு சங்கரை பழி வாங்குவதற்காக ஜெயிலில் அடைச்சதுன்னு போட்டு நிறைய பேர் கண்டன அறிவிக்கை தெரிவித்தாங்க. அதாவது அதிமுக சார்பிலேருந்து கண்டன அறிக்கை தெரிவிக்கப்பட்டது, வழக்கம் போல் பாஜக சார்பில் இருந்தும் அப்போது கண்டன அறிக்கை தெரிவிக்கப்பட்டது. அப்போது சவுக்குடன் அண்ணாமலைக்கு ஒரு நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. ஜெயிலிருந்து வெளில வந்ததுக்கு பிறகு அண்ணாமலையை சவுக்கு போய் சந்திச்சாப்ல. சந்தித்த போது அண்ணாமலை சவுக்குக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. அது என்ன ஆஃபர்னா, அண்ணாமலைக்கு ஐடி விங் ஒன்று சவுக்கே வந்து தலைமை ஏற்று நடத்தணும் அப்படின்னு ஒரு ஆஃபரை கொடுத்தாரு. அதற்காக மிகப்பெரிய தொகை ஒன்று பேரம் பேசப்பட்டதாகவும் தகவல். இருந்தாலும் கூட சவுக்கு அந்த ஆஃபரை ஏற்றுக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை, அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டு வச்சிருந்தாப்புல. இருந்தாலும் அண்ணாமலையுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக சவுக்குக்கு சில பிஸ்னஸ் டிப்ஸை வந்து அண்ணாமலை கொடுத்தாரு. அண்ணாமலை என்ன சொன்னார்னா, கரூரில் தொடங்கி கர்நாடகா வரைக்கும் தான் வளர்ந்த கதையை ஆடு அண்ணாமலை சவுக்கிடம் பகிர்ந்து கொண்டார். அந்த கதையை கேட்ட சவுக்குக்கு கரூரில் நாமளும் ஒரு பிஸ்னஸை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து முதல் தடவையாக அப்போ தான் வந்தது. தன்னுடைய ஆன்லைன் பிம்பு தொழிலுக்கு கரூர் தான் செட் ஆகும் என்பதை சவுக்கு மனமாற உணர்ந்தார். கரூரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு பிஸ்னஸ் சிட்டி. அங்கே இதை இந்த மாதிரி finance business, textile business, export business எல்லாமே இருக்கிறதுனால அங்கே வந்து ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, லாஜிஸ்டிக்ஸு, அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா பணம் புழங்கக்கூடிய எல்லா தொழிலுக்கும் ஏற்ற ஒரு நகரம் தான் அது. சமீப காலமாக கரூரை குறிவைத்து தான் அமலாக்கத்துறை இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்படியெல்லாம் வேட்டையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் மதுரையில் ஒரு அதிகாரி நடத்தின வேட்டையை பார்த்து நாம் எல்லாருமே ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அமலாக்கத்துறை மிரட்டல், சவுக்கு போன்ற பிளாக்மெயிலர்களோட மிரட்டல், அதனால் இப்போது கரூரில் பணப்புழக்கம் என்பதே ஒரு பெரிய பிரச்சனையாகி இருக்கிறது அப்படின்னு கரூர்காரர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்ணாமலையோட நட்புக்கு பிறகு கரூருக்கு அடிக்கடி சவுக்கு வந்து விசிட் அடிக்க தொடங்கினா. அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் ஆட்களை பற்றி விசாரித்து அவங்களுடைய நிழல் பக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். இதற்கு சவுக்குக்கு யார் உதவுனதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுக பிரபலமான கேஎன்ஆர் சிவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்லக்கை தான் சவுக்குக்கு உதவி இருக்காப்புல. இந்த ஊரில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இவங்க கிட்டலாம் நிறைய காசு இருக்குது அப்படின்னு காட்டி கொடுக்கக்கூடிய கூட்டி கொடுக்கக்கூடிய அந்த வேலையை வந்து அதிமுகவை சேர்ந்த சிவராஜ் தான் செஞ்சாப்புல அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்கள பற்றி என்ன சில சில விஷயங்களை வச்சுட்டு அவங்க மைனஸ் பாயிண்ட்டுகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஐபிகளிடமிருந்து அவ்வப்போது பணம் பறிக்கிறதுக்கு சவுக்கை வந்து சிவராஜ் பயன்படுத்திக்கிட்டாப்புல. ஆனாலும் சிவராஜுக்கு அதில் கிடைச்சது கமிஷன் தான், மொத்தத்தையும் சவுக்கு தான் எடுத்துகிட்டு போனாப்ல அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு காலகட்டத்தில் சவுக்கோட மிரட்டலுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்ங்கிறத தாண்டி அரசியல்வாதிகள், கலெக்டரு, எஸ்பி அப்படின்னு ரொம்ப பெருசாச்சு. சவுக்கு என்கிற இந்த வெறிநாயை யாராவது பிடிச்சி அடக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சூழலின் போதுதான் சவுக்கு பெண் காவலர்களை தவறாக பேசி ஒரு வழக்கில் உள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறான். சவுக்கு உள்ளே போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கரூரிலிருந்து நிறைய ரகசியங்கள் வெளிவர தொடங்குகின்றன. கரூரில் யார் யாரையெல்லாம் அவன் மிரட்டினானோ, யாரெல்லாம் அவனால் பாதிக்கப்பட்டார்களோ அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு சவுக்கு வெளியவே வரக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து செயல்பட தொடங்கி இருக்கிறாங்க. கரூரில் எல்லாரையும் மிரட்டுற மாதிரி தான் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் வந்து மிரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு நினைச்சான். அதற்கு தூண்டுதலாக இருந்தது அந்த அதிமுக அல்லக்கையான கேஎன்ஆர் சிவராஜ். இந்த கேஎன்ஆர் சிவராஜ் ஏற்கனவே ஒரு மோசடி வழக்கில் உள்ளே போயிட்டு வந்த ஒரு கிரிமினல் தான்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி கைது செய்யப்பட்டார். கரூர் கோதூர் பகுதியைச் சேர்ந்த சிவராஜ் என்பவர் அதிமுகவில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி நிர்வாகியாக இருந்து வருகிறார்.
கிரிமினலோட மனசு கிரிமினலுக்கு தான் புரியும் என்கிற வகையில் ஒரு கிரிமினலான சிவராஜுக்கும் சவுக்குக்கும் நல்லா ஒத்து போச்சு. இந்த சிவராஜோட தூண்டுதலில் தான் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது ஆதரவாளர்களை குறி வச்சு அவங்களிடம் ஏதாவது பணம் பறிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு அவர்களை குறிவைத்து இணையத்தில் வந்து தாக்க தொடங்கினான். ஆனாலும் செந்தில் பாலாஜி இவன் மேலே வரிசையாக நாலு கேஸை போட்டதுக்கு பிறகு அவர் சைடு போகிறத சவுக்கு குறைச்சிக்கிட்டான். இருந்தாலும் கூட அவன் ஆன்லைனில் ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இது போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கரூர் கேங்கை அறிவோம் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை போட்டு கரூரில் இருந்த பிரபலங்களை குறித்து தொடர்ச்சியாக அவதூறு செய்ய தொடங்கினான். அதாவது இவன் போய் காசு கேட்பான், நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்களே எனக்கு காசு கொடுங்க, நான் சவுக்கு மீடியான்னு ஒரு மீடியாவை தொடங்க போகிறேன், அந்த மீடியாவுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் அப்படி இப்படிலாம் போய் அவங்கக்கிட்டலாம் போய் பேசுவான். அதற்கு ஒத்து வருகிறவர்களை அவன் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் ஒத்து வராமல் உனக்கு என்னையா கொடுக்கணும், நீயே ஒரு பிம்பு பைய, உனக்கு நான் ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டவர்களை பற்றியெல்லாம் கரூர் கங்கை அறிவோம்னு சொல்லிட்டு அவர்களை பற்றி ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பார்க்குற இடங்களெல்லாம் வந்து அவதூறு செய்வதை வந்து ஒரு வழக்கமாக தொடங்கினான். இவன் அவதூறுக்கு அரசியல்வாதிகள் மட்டுமின்றி அதிகாரிகளும் தொழிலதிபர்களும் இலக்கானாங்க. தன்னுடைய சவுக்கு மீடியாவுக்கு விளம்பரம் என்ற பேரில் கரூரில் இயங்கி வந்த பெரிய நிறுவனங்கள், பெரிய தொழிலதிபர்கள்லாம் பல லட்சம் ரூபாய்ங்களை ஆட்டையை போட்டிருக்கான். நீங்களே வந்து அந்த சவுக்கு மீடியாவுடைய பழைய வீடியோக்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வரக்கூடிய பல விளம்பரங்கள் வந்து கரூரை சார்ந்ததாக இருக்கும்.
பொதுவாகவே சவுக்கு மீடியாவில் வந்திருக்கக்கூடிய விளம்பரங்கள் அனைத்துமே இது போல மிரட்டி வாங்கப்பட்டது அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த பிளாக்மெயில் தொழிலை சவுக்குக்கு அபரிதமாக அவனே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பயங்கரமாக பணம் வந்து புரள தொடங்கிச்சு. சவுக்குடைய இந்த கரூர் தொழில்நேக்கை பார்த்துட்டு அவனுடைய அல்லக்கைகள் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சவுக்குக்கு இன்ஃபார்ம் பண்ணாமே அவங்களே போய் நம்ம தனியாக ஒரு கட்டிங்கை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரூருக்கு போனாங்க. கரூருக்கு இது மாதிரி வந்து தன்னுடைய அல்லக்கைகள் போயிருக்காங்க, தனக்கு சொல்லாமல் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சவுக்கு கரூரில் இருந்த தன்னுடைய ஆட்கள் சிலருடைய மூலமாக சிவராஜுடைய ஹெல்ப்பை வாங்கிக்கிட்டு அவங்கள அங்கேயே வச்சு அடிச்சிருக்கிறான். அதுவும் ஒரு சம்பவம் ஆகியிருக்கிறது. சவுக்கு ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே மீடியாவில் நியூஸ் எல்லாமே வந்தது. அந்த தாக்குதலை நடத்தினதே சவுக்கு தான். இப்படியா வந்து கரூர் டேஸு சவுக்குக்கு அமோகமாக போய்கிட்டு இருக்கப்ப தான் இப்போது கேஸ் ஆகியிருக்க அந்த கரூர் கோர்ட்டில் வந்து ஏழு லட்ச ரூபா கேஸ் ஒன்று ஆகியிருக்கு இல்லையா, அந்த ஏழு லட்ச ரூபா சீட்டிங் கேஸு சம்பவத்தில் சவுக்கு வந்து மாட்டினான். சவுக்கு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு நிர்வாகி அவர் வந்து விளம்பரம் என்ற பேரில் ஒரு பிரியாணி கடைக்காரர்கிட்ட ஏழு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு உங்கள் பிரியாணி கடைக்கு நாங்கள் வந்து விளம்பரமும் செய்வோம், அதே நேரத்தில் இந்த ஏழு லட்ச ரூபாவை நாங்கள் ஒரு ட்ரேடிங் தொழிலை போடுவோம், ட்ரேடிங் தொழிலை போட்டு அது பன்மடங்காக பெருகும், நாங்கள் கமிஷனை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போது அந்த இளைஞர் மீது வேறு சில வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்கு விசாரணையை காவல்துறை அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிற போது இந்த ஏழு லட்ச ரூபா மோசடி வந்து வெளியில் வந்தது. வெளியில் வந்ததுமே அந்த சம்பந்தப்பட்ட பிரியாணி கடைக்காரரை தொடர்பு கொண்டு காவல்துறையினர் கேட்டப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்தது உண்மைதான், அவங்க மேலே நான் புகார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு புகாரை வந்து காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறார். இப்போது அந்த கேஸுக்காகத்தான் கரூருக்கு சவுக்கு சங்கர் அழைத்து செல்லப்பட்டார். அங்கே கரூர் போலீஸ் ஸ்டேஷனில் நாலு நாள் அவரிடம் வந்து விசாரணை நடக்கப் போகிறது. இந்த பிரியாணி கடைக்காரர் பேர் பேர் வந்து கிருஷ்ணன். இவரை போலவே கரூரை சேர்ந்த பலரும் சவுக்குக்கு தண்டம் எழுதியிருக்காங்க. சிலர் அவனுடன் தொடர்பில் இருந்ததையே ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுவோம், நாம் போயிட்டு எதுவும் கேஸு கீஸு கொடுத்து நம்ம பேர் இந்த வெறிநாயோட கேஸில் வந்து சேர்ந்து அடிப்பட வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் சிலர் தாங்கள் கொடுத்த பணத்தை எந்த வழியிலேயாவது மீட்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்ட ரீதியான பிரச்சனை இல்லாத சிலர் நேரடியாக போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அவனை பற்றி அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. மற்றவங்க தண்ணிக்குள்ளே காற்ற விட்ட கதையாக கமுக்கமாக கிடக்கிறாங்க. இப்போது கரூர் மாவட்ட அதிமுக செயலாளரான விஜயபாஸ்கர் உட்பட கட்சியுடைய முக்கியஸ்தர்கள் பெரும்பாலானோர் அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்க. அந்த நூறு கோடி ரூபா வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்த வழக்கில் வந்து அங்கே கரூர் மாவட்ட அதிமுகவே தலைமறைவாக இருக்கிறது. அதனால் இப்போ கரூரில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தொடர் சிக்கல்களில் சவுக்கை காப்பாற்றுவதற்கு அதிமுகவாலையும் முடியாது. இப்போ சவுக்கோட வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு கரூரில் வந்து ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு. அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து இதில் பார்த்துருப்பீங்க. அந்த வக்கீலும் கூட இந்த பிளாக்மெயில் தொழிலை சவுக்குக்கு உதவியர் தான், சவுக்குடைய அல்லக்கைகளில் அந்த வக்கீலும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு பெரிய வக்கீல் எல்லாம் கிடையாது. இவரால் வந்து கோர்ட்டில் வாதாடி சவுக்குக்கு ஜாமீன் கீமீன்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. இருந்தாலும் கரூரில் வேறு பிரபல அதிமுக வக்கீல்கள் இப்போ இல்லாத ஒரு காரணத்தினால இந்த ஒப்புக்கு ஜப்பானியை வச்சு அந்த கேஸை வந்து சவுக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிமுகவுக்கு எலெக்ஷனில் ப்ரமோஷன் வேலை பண்ணி கொடுக்குறேன், அதிமுக கட்சிக்கான ஒரு புது இமேஜை வந்து நான் இன்டர்நெட்டில் வந்து கட்டி எழுப்புறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி edapadi இடமும் எஸ்பி வேலுமணி இடமும் பல கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்க சவுக்கு சின்ன அளவில் தன்னிடம் மாட்டிக்கொண்ட அதிமுகவினர்கிட்ட கூட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு அவன் வந்து ஆட்டையை போட்டிருக்கிறான். இப்போது இந்த பிரியாணி கடைக்காரரான கிருஷ்ணன் புகார் கொடுத்திருப்பதை தொடர்ந்து நெல்லையில் சவுக்கிடம் இது போல் பணம் கொடுத்து ஏமாந்த சில அதிமுகவினரும் கூட புகார் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க. கரூரில் எப்படி முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேரை சொல்லி இவன் கலெக்ஷன் பண்ணானோ அது மாதிரி திருநெல்வேலியில் இசக்கி சுப்பையா பேரை சொல்லி கலெக்ஷன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேரை மிரட்டி வாங்கியிருக்கான், சில பேர்கிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறான். என்ன தொழிலில் இன்வெஸ்ட் பண்ண போகிற அப்படின்னு கேட்டால் ஆன்லைன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லியிருக்கான். உனக்கு என்ன ஆன்லைன் ட்ரேடிங் தெரியும் அப்படின்னு கேட்டால் சவுக்கோட ஆரம்ப காலத்துல இருந்தே நட்பாக இருக்கக்கூடிய அல்லக்கை ஒருத்தன் ஏற்கனவே ட்ரேடிங் தொழிலை கொடி கட்டி பறக்கிறானா, அவன் இன்டர்நெட்டில் ஏராளமானவர்கள் லட்சங்களை கொட்டி கொடுத்துருக்குறாங்க. அவனே ஒரு ஃப்ராடுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃப்ராடுக்கிட்ட நீங்கள் கொடுக்குற காசை கொடுத்து உங்கள் காசை வந்து நான் வந்து பன்மடங்காக திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் சவுக்கு எல்லாரிடமும் பணம் வாங்கியிருக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கும் இதுவரை ஒரு பைசாவை கூட அவன் திருப்பி கொடுத்ததில்லை அப்படிங்கிறதான் இப்போது அவனுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. சவுக்கு தன்னோட பேரிலும் தன்னை சுற்றி இருப்பவர் பேரிலும் மிக குறுகிய காலத்தில் ஒரு பெரிய செல்வத்தை சேர்த்து வச்சிருக்கான். நிறைய கார்களை வாங்கி குவிச்சிருக்கான், வீடுகளை வாங்கி குவிச்சிருக்கிறான், நிலப்புலம் எல்லாம் வாங்கியிருக்கான். அது எல்லாமே இது மாதிரி பிளாக்மெயில் முறையில் மிரட்டி பெற்ற பணத்தால் வாங்கப்பட்டது தான். அப்படி பார்த்தீங்கன்னா சவுக்கோடைய இந்த பிளாக்மெயில் தொழிலை அவன் கூட இருந்தவங்களும் வந்து கிரிமினல் பார்ட்னர்கள் தான். இதுவரைக்கும் சவுக்கு அவங்க யா யாரை பற்றியும் போலீஸில் வந்து சொன்னதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட சவுக்கு கைதாகி ஜெயிலில் இருக்கிறான். இப்போ குண்டர் சட்டத்தில் வேற உள்ளே இருக்கிறான். அவன் வந்து வெளியில் வர்றதே ரொம்ப சந்தேகம். ஒரு ஆறு ஏழு வருஷம் அவன் உள்ளே இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது அவன் கூட இருந்து அவனுக்கு அவன் பிளாக்மெயில் மூலமாக சம்பாரித்த பணத்தில் சொகுசை அனுபவித்தவர்கள்லாம் இப்போ சவுக்குக்கும் தங்களுக்கும் வந்து எந்த தொடர்புமே இல்லாதது மாதிரி காட்டிக்கிறாங்க. இது சவுக்கை வந்து எரிச்சல் அடைய வைத்திருக்கிறது. இப்படியே சவுக்கு இருக்க மாட்டான். இன்னும் கொஞ்ச நாள் போனால் நான் அவனுக்கு இதை கொடுத்தேன், இவனுக்கு அதை கொடுத்தேன்னு ஒவ்வொருத்தர் பேராக சொல்ல ஆரம்பிப்பான். அப்போது சவுக்குடன் இருந்து மஞ்ச குளித்த அத்தனை பேருமே புழலுக்கு போவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வட்டாரங்கள் சொல்கின்றன. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.